ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் கன்னிமூல கணபதியோடு கதிர்வேலவனோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல்தனை வெளிக்கொணரும் சிவமகா வாலை சித்தனுடைய அருளோடு எம் அகத்தியனின் ஆசியோடு ஆசி உரைக்க பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் வடக்கு வா செல்வியாய் பால திரிபுர சுந்தரியாய் செங்கதிர்தனை இப்பூ உலகில் பறைசாற்றும் பகலவன் எழுந்தருளும் இவ்வேளையில் யாம் எம் திருவிழா கோலம் பூண்டிருக்கும் எம் தலம் நோக்கி எம் பக்தர்களும் சீடர்களும் சபை சபை நாடிய சீடர்களும் எம் மீது அன்பு கொண்ட அப்பக்தர்களும் எம் தலம் நோக்கி வருகின்ற அவ்வருள் ஆசிதனை வழங்க யாமே வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனுடைய இவ்வளர் இலை ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஆசி உரைக்க யாம் வந்தமர்ந்தோம் அகமகிழ்வோடு. இன்று நடக்கவிருக்கின்ற நடந்து கொண்டு இருக்கின்ற எம்முடைய இவ்விழாவில் வந்து இணைந்து கலந்து கொண்டு அங்கிருந்து ஒரு குவளை நீரேனும் பருகி செல்லும் அப்பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் யாம் உரைப்போம். நீங்கள் அனைவரும் தேவலோக விருந்து உபச்சார நிலைகளில் கலந்து கொண்ட நிலைக்கு நிகரான அருள் ஆசிதனை யாம் உங்களுக்கு வழங்குகின்றோம். சூட்சமத்தில் இயல்பு நிலையில் வந்து கலந்து கொள்பவர்கள் அங்கிருக்கும் ஆற்றல்தனை உணரும் அதி உன்னத உயர் நிலைதனை யாம் அங்கு எம் தலத்தை சுற்றி அவ்வாற்றல்தனை பரப்ப விட்டு வருவோர்கள் உணரும் விதம் அதனை மாற்றி அமைத்து அனைவர்களுக்கும் உணரச் செய்யும் அருள் ஆற்றல்தனை கொடுத்து கொடுத்து இருக்கின்றோம். இப்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் இந்நாள் தொட்டு இச்சபையில் நடந்தேறும் நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் இனிதாய் அற்புதமாய் விளங்கியே இருக்கும். அதுபோல் யாம் இருக்கும் தளத்திலிருந்து இனி எவரும் ஒரு கைப்பிடி மண் கூட எடுத்து செல்ல அனுமதிக்க மாட்டோம் என்ற உயர் உன்னத ஆசிதனை வழங்கி இதில் மகா சூட்சமம் ஒன்று அடங்கி இருக்கின்றது என்பதை தெளிவுற உரைத்து இச்சிவ சபையில் நாடி வந்து அருள் ஞான ஆசிகளை மட்டும் பெற்று செல்ல வேண்டும் என்ற ஆசிதனையும் அகமகிழ்வோடு அறிவித்து பால திரிபுர சுந்தரியாய் இப்பாலகனுக்கும் யாம் ஆசி வழங்கி இப்பாலகன் எம் தலம் நோக்கி வருகின்ற அப்பணிதனை எளிமையாக மாற்ற எம் கணங்களை இப்பாலகனுக்கு பாதுகாப்பாய் யாம் அனுப்புகின்றோம். இதைபோல் சரணாகதியோடு பக்தியோடு உயர்நிலை ஆசியோடு எம்மை காண வரும் எவருக்கும் எம் கணங்கள் பாதுகாத்து வழிநடத்தி எம் தலம் நோக்கி அழைத்து வரும் என்ற உயர் ஆசிதனை இவ்வதிகாலை பொழுதிலே கொடுத்து அனைவரும் அன்போடு இவ்வன்னையின் திருவிழாவை காண திரண்டு வாருங்கள் என்ற அருள் ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலில் இருந்து ஆசி உரைக்க அனுமதித்த அகத்தியனுக்கு நல்லாசிதனை வழங்கி அவன் கால் பிடித்து சிவமகா வாலை சித்தனுடைய கால் பிடித்து அவன் அடிபெறலா நிலையில் நடக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிதனை வழங்கி இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை பிரபஞ்சத்தை ஆளும் ஓர் சபை என்று உலகம் அறியும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்ற உயர் ஆசிதனை அனைவருக்கும் தெரிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்து இந்நூலில் இருந்து விடைபெறுகின்றோம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.